ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த மாசத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஏழாவது மாசத்திலே கர்த்தர் நம்மை காலடி எடுத்து வைத்து நம்மை இந்த நாளிலே வழிந்து கொண்டு போகிற அவருடைய கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்.
கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கையினாலே வாய்க்கும். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். பிரியமானவர்களே, பாருங்க, கர்த்தருக்கு எது சித்தமாய் காணப்படும்? கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையால் வாய்க்கும். உங்களை அடிப்பதா, உங்களை நொறுப்பதா, உங்களை அல்லது உங்களை துன்பப்படுத்துவதா, அல்லது உங்களை தேவையில்லாத கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பாடுகள் வழியே நடத்துவதா? அதல்ல. கர்த்தருக்கு அது பிரியமல்ல. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். கர்த்தருக்கு எத்தனையோ காரியங்கள் சித்தமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து, இன்னும் சொல்ல போனால் அவர் உங்கள் குடும்பத்தின் மூலமாக அவர் செய்ய போகிற ஊழியத்தின் காரியங்களை குறித்து அவர் விசேஷமாய் அவர் செய்கிற காரியமாகப்பட்டது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய அவர் சித்தம் வைத்துக்கிறாரோ அதற்கு நீங்க ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கணும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை வாசித்து பாருங்களேன். அவர் செய்கிற காரியம் உண்மையாக விசேஷமானது. ஏன்னா அவருக்கு சித்தமானால் அவர் கையிலான வாய்க்கும். சரி, அவர் சித்தமானது இருக்கணும். நம்ம இப்ப எடுக்க போறது தெரியுமா? அவர் சித்தமானது காரியம் என்ன என்பதை குறித்து மட்டுமல்ல, அவர் சித்தமானது என்ன என்பதை நம்ம அடுத்த வாரம் பார்க்க போறோம். இந்த வாரத்திலே அவர் கைகளினாலே என்ன நடக்க போகிறது அதை வாசிக்க போகிறோம். எடுத்து வாசிங்கள. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
அப்படி வேலையை விசாரிக்கிறவர்கள்
அப்படி வேலையை விசாரிக்கிறவர்கள் தங்கள் கையினாலே வேலை நடந்தேற பண்ணி தேவனுடைய ஆலயத்தை
தங்கள் கையினாலே வேலையை நடந்தேற பண்ணி தேவனுடைய ஆலயத்தை அதன் முந்தின சீருக்கு கொண்டு வந்து
அதன் முந்தின சீருக்கு கொண்டு வந்து அதை பலப்படுத்தினார்கள்.
அதை பலப்படுத்தினார்கள்.
பிரியமானவர்களே, இதுல விசேஷமாய் இந்த காரியங்களை குறித்து அவர்கள் சொல்லும்போது அவர் தேவனுடைய ஆலயத்தை அதன் முந்தின சீருக்கு கொண்டு வந்து அதை பலப்படுத்தினார்கள். இது எல்லாமே சேர்ந்து செஞ்சாங்க, பலப்படுத்தினாங்க. ஆனா அது ஒரே ஒரு காரியம், முந்தின சீரை அவர்கள் பலப்படுத்தினார்கள். இந்த முந்தின சீர் எங்க இருந்து தெரியுமா? ஏதேன் தோட்டத்துல ஆதாம் காலத்துல அந்த முந்தின சீரை அவன் கெடுத்து போட்டான். இயேசு கிறிஸ்து கொடுத்த விசேஷமாய், அதாவது பிதாவாகிய தேவன் கொடுத்த விசேஷமாய் மகிமை, கனம், கிருபை, வல்லமை எல்லாவற்றையும் உலகத்தை ஆண்டு கொள்ளும்படிக்காக இது எல்லாவற்றையும் அந்த முந்தின சீர் ஏதேன் தோட்டத்திலிருந்து அந்த முந்தின சீரை அவர்கள் திரும்பவும் பலப்படுத்தினார்கள். யார் அவர்கள்? நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை 2 நாளாகமம் புஸ்தகத்துல அப்படிப்பட்ட காரியங்களை செய்யறதுக்கு அநேக வேலையாட்கள் செஞ்சாங்க. ஆனா நமக்காக, உங்களுக்காக, எனக்காக இறங்கி வந்து அவர்கள் பலப்படுத்தினார்கள். யார் அவர்கள்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. இந்த மூவரும் இறங்கி வந்து நம்முடைய முந்தின சீராக இருந்த நம்முடைய ஆலயமாகிய நம்முடைய சரீரத்தை பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாய் அவர் சொந்த ரத்தத்தினாலே நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவி முந்தின சீரை இழந்த, அந்த ஏதேன் தோட்டத்தில் இழந்த அந்த முந்தின சீரை கர்த்தர் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாய் பரிசுத்தாவியின் வல்லமையினாலே நமக்கு அதை பலப்படுத்தி திரும்பவும் கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்களேன், அந்த முந்தின சீரை பலப்படுத்தினார்கள். தேவனுடைய ஆலயத்தை அதன் முந்தின சீருக்கு கொண்டு வந்தாங்களாம். அப்போ என்னன்னா, ஆத்மாவை கொள்ளை அடிக்கிற பிசாசின் கரத்திலிருந்து உன்னுடைய முந்தின சீராயிருக்கிற உன்னுடைய ஆத்மாவை இயேசு கிறிஸ்துவின் ரத்தனால் மீட்டு எடுத்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சரீரத்தை, உன் ஆவி, ஆத்மா, சரீரத்தை, உன் சரீரத்தை, உன் சரீரம் பாவமான காரியங்களுக்குள்ள போகாதபடிக்கு, விசேஷமாய் உன் சரீரம் இச்சையான காரியங்களுக்குள்ள போகாதபடிக்கு, உன்னுடைய சரீரம் விசேஷமாய் பண ஆசை மேல் அதிகமாக ஆகாதபடிக்கு, இன்னும் சொல்ல போனா உன்னுடைய சரீரமாகப்பட்டது கெட்ட சிந்தனை உள்ளதாய் மாறாதபடிக்கு, அதாவது துர்சிந்தை உள்ளதாய் மாறாதபடிக்கு அவர் அந்த முந்தின சீராய் இருந்த இதெல்லாம் இல்லாம தான் ஆதாம் உண்டாக்குனார். அவர் இதெல்லாம் இல்லாம தான் ஏவாளை உண்டாக்குனாரு. இந்த சரீரத்தை அவ்வளவு அழகாக உருவாக்குனாரு. ஆதாமுடைய சரீரத்தையும் ஏவாளுடைய சரீரத்தையும், ஆதாமுடைய ஆத்மாவையும் ஏவாளுடைய ஆத்மாவையும், ஆதாமுடைய ஆவியும் ஏவாளுடைய ஆவியும் இவையெல்லாம் அற்புதமாக உண்டாக்குனார். அவர் அதை பார்க்கும்போது ஒரு தேவனுடைய ஆலயத்தை பார்க்கவே பார்த்தார். அதனால்தான் வேத புஸ்தகம் சொல்லியிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் சொல்லுகிறார் பவுல். அப்போ அந்த ஆலயத்தை, உங்களுடைய சரீரத்தை அவர் முந்தின சீராய் இருக்கிற உங்களுடைய சரீரத்தை, உங்கள் சரீரத்துக்கு தேவையான கிருபையை, உங்களுடைய சரீரத்துக்கு தேவையான இரக்கத்தை, உங்கள் சரீரத்துக்கு தேவையான சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, சௌக்கியத்தை, இவையெல்லாம் முந்தின சீராய் ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. எப்போ பிசாசானவன் ஆதாம் ஏவாளை ஏமாற்றி மரணத்துக்குள்ளாக தள்ளினானோ அன்றிலிருந்து இந்த முந்தின சீரெல்லாம் எடுக்கப்பட்டு போயிற்று. அவனுடைய சீராய் இருக்கிற வியாதி, பலவீனம், நோய்கள் இது எல்லாம் உங்களுக்குள்ளாக வைத்து நாசமடை செய்தான் சரீரத்தை. காரணம், அவனுக்கு அந்த ஒரு ஆளுகையை கொடுக்கவில்லை என்ற ஒரே ஒரு போராமை நிமித்தம் கர்த்தர் அவைகளை உடைத்து புதிய ஏற்பாட்டிலே கொண்டு வந்து, இயேசு கிறிஸ்துவை புதிய ஏற்பாட்டிலே கொண்டு வந்து பிரியமானவர்களே, உனக்காக, எனக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, நமக்காக, ஒவ்வொருத்தருக்காக பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி உங்களுடைய சரீரமாக இருக்கிற உங்களுடைய ஆலயத்தை சீர்படுத்தும்படிக்காக முந்தின சீரை கொண்டு வந்து உங்கள் கைகளில் பலப்படுத்தினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் விசுவாசிக்கிறீங்க ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன்னு சொல்றது மட்டும் இல்ல, விசுவாசிக்கிறவங்க இந்த ஒரு தேவ செய்தியை அநேகருக்கு நீங்க அப்படியே ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு தேவ செய்தியை அநேக விசுவாசிங்க, நீங்க பார்த்து கொண்டிருக்கிற ஆட்கள், நீங்க உங்க ஊழியக்காரர்களுக்கு, உங்க பாஸ்டருக்கு, உங்க சுவிசேஷர்களுக்கு, உங்க போதகர்களுக்கு நீங்க இதை அப்படியே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன் லைக் பண்ண சொல்ல தெரியுமா? இதை நீங்க லைக் பண்ணதால எனக்கு வந்து பணம் அதுக்காக இல்லை. நீங்க லைக் பண்ணும்போது உங்க இருதயம் உண்மை ஏத்துக்குச்சு அர்த்தம். அது ஏற்றுக்கொண்டுச்சு. என் இருதயம் இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு, தேவனோட வார்த்தையை என்னுடைய இருதயம் ஏற்றுக்கொண்டுச்சு. அதனால நான் தேவனுக்காக இந்த வார்த்தையை லைக் பண்றேன். இது ஏன் தெரியுமா நான் சப்ஸ்கிரைப் சொல்றேன் உங்களுக்கு? எனக்கு அதிகமாக வர்றதுக்காக இல்லை. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு ரகசியமான வார்த்தைகளை இன்னும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இந்த ஒரு சேனல் நிமித்தம், இந்த ஒரு ஊழியத்து நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை அவர் நீக்குவதற்காக இந்த ஒரு தேவனுடைய ரகசியமான வார்த்தைகள் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தை வளர்ச்சி செய்வதற்காகவே அதை சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அதுக்காக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, உங்களுக்கு ரிலேஷனுக்கு, உங்க பாஸ்டருக்கு, உங்களால் சார்ந்து இருக்கிற ஊழியக்காரங்களுக்கு நீங்க வந்து அதை தைரியமா அனுப்புங்க. ஏன் தெரியுமா சொல்றேன்? முந்தின ஆலயத்தின் சீரை கர்த்தர் திரும்பவும் உங்கள் கைகளிலே இந்த மாசம் பலப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதனால்தான் கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு, உங்க சரீரத்தை தெரிந்து கொண்டு, உங்களோட ஆத்மாவை தெரிந்து கொண்டு, உங்களோட ஆவியை தெரிந்து கொண்டு அவர் உங்கள் கைகளினாலே பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது அவர் கையினாலே வாய்க்க வேண்டும். அவர் கையில வாய்க்கிறதுக்காகவே அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களை காட்டிலும் தெரிந்து கொள்ளப்பட்ட உன்னை தேர்ந்தெடுக்கபடியால் நீ விசேஷமானவர்கள். பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை வாசிக்கும் போது தங்கள் கைகளினாலே வேலையை நடந்தேற பண்ணி பாருங்களேன், உன்னையும் என்னையும் ஏதேன் தோட்டத்தில் அல்ல, சிலுவையிலே கல்வாரி தோட்டத்திலே உன்னையும் என்னையும் விசேஷமாய் வடிவமைத்து, தம்முடைய ரத்தத்தினாலே வடிவமைத்து அவர் உன்னையும் என்னையும் அந்த ஆலயமாய் நடந்தேற பண்ணினார் தம்முடைய சொந்த கைகளினாலே. எல்லாம் சொல்லுவாங்க அவர் ஆணி பாய்ந்த கரம். ஆமா, அந்த ஆணி பாய்ந்த கரம் தான் சிலுவையிலே கல்லறை தோட்டத்திலே உன்னையும் என்னையும் உருவாக்கினது. கபால ஸ்தலத்திலே உன்னையும் என்னையும் உருவாக்கினது. கொல்கொதா மலையிலே உன்னையும் என்னையும் உருவாக்கினது.
சிருஷ்டித்தார். அவர் உன்னையும் என்னையும் சிருஷ்டித்தார். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நிமித்தம் சிருஷ்டித்தார். அந்த சிருஷ்டிக்கப்பட்ட அந்த உன்னையும் என்னையும் உன்னுடைய சரீரத்தையும் என்னுடைய சரீரத்தையும் உன்னுடைய ஆத்மாவையும் என்னுடைய ஆத்மாவையும் அவர் சிருஷ்டித்து அமைதியா இருக்கிற நம்முடைய ஆவியிலே இயேசுவானவர் தம்முடைய பரிசுத்த ஆவியினரை அனுப்பி நம்மை சீர்படுத்தி பலப்படுத்தினார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்களேன், என்னோட ரகசியங்கள் விசேஷமானது. அதை படிக்கும் போது கர்த்தர் நம்ம விசேஷமா அற்புதங்களை செய்வாராக. எடுத்து வாசிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் எடுத்து வாசிங்க பார்ப்போம்.
தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினீர்.
தேவரீர் உம்முடைய கையாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி. பாருங்களேன், உங்களுக்காக எனக்காக நம்ம எல்லாருக்காகவும் தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி. அது என்ன ஜாதிங்க? வேத வசனத்தின் பிரகாரம் பார்த்தா என்ன அநேக ஜாதிகள் உண்டு. எமோரியர் இருக்கிறாங்க, எபூசியர் இருக்கிறாங்க, அப்புறமா வந்து அம்மோன் புத்திரர் இருக்கிறாங்க வேத பிரகாரமா. ஆனா இதெல்லாம் ஒவ்வொரு ஜாதிகளும் ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு வியாதி, பலவீனம் இவைகளை ஒப்பிட்டு தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். யாருக்கு என்னென்ன காரியங்கள், எப்படி அம்மோன் புத்திரரா இப்படிப்பட்ட காரியங்கள் உள்ளவர்கள், எபூசியரா இப்படிப்பட்ட காரியங்கள், கானானியரா இப்படிப்பட்ட காரியங்கள் உள்ளவர்கள் சொல்லி அவர் வேத புஸ்தகத்தை அவர் வைத்திருக்கிறார். அதனால தேவர் உம்முடைய கையினால் ஜாதிகளை துரத்தி. அதனால்தான் புதிய ஏற்பாட்டு காலத்துல இயேசு கிறிஸ்து வந்து அற்புதங்களை செய்யும் போது இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் அன்றி வேற ஒன்றாலும் ஓடாதுன்னு சொல்லிட்டாரு அவர். அப்ப எந்த ஜாதி பிசாசு? உன்னுக்குள்ள வைத்திருக்கிற பொல்லாத வியாதி என்ற பிசாசு, பலவீனம் என்கிற பிசாசு, இன்னும் சொல்ல போனா செல்போன் மோகம் என்ற பிசாசு, உலகத்தின் ஆசை இச்சையின் மோகங்கள் என்ற பிசாசு, கண்களின் இச்சை என்கிற பிசாசு, ஜீவனத்தின் பெருமை என்கிற பிசாசு, விசேஷமா மாம்சத்தின் இச்சை என்கிற பிசாசு, இவைகள் எல்லாம் இப்படிப்பட்ட ஜாதி உள்ள பிசாசு ஒரு நாளும் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி வேறு எதனாலும் ஓடாதுன்றார். பெரிய பெரிய ஊழியர்கள் பெரிய பெரிய அற்புதம் செய்வாங்க, விசுவாசத்தினால அந்த பிசாசு துரத்தலாம். ஆனா இப்படிப்பட்ட செல்போன் மோகம் என்ற பிசாசு ஊழியக்காரங்களை வீட்டிலே பிடித்திருக்கிறதுங்க. நீங்க சொல்லட்டுமா, பிள்ளைகளை அந்த செல்போன் வழியை நடத்தாதீங்க. உலகம்தான் தேவைதான், எதுக்கு தேவையோ அதை மட்டும் பயன்படுத்தணும். பிரியமானவர்களே, அவர் அதான் சொல்ல, தேவர் உம்முடைய கையினால் ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்துல நாட்டி நிலை நிற்பதற்காகவே கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் தெரிந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரப்ப பண்ணினீர். பாருங்களேன், உங்களையும் என்னையும் பூமி எங்கும் சகல சிருஷ்டிகளிலும் நம்மை விசேஷமாக கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அதனால நம்மள பூமியையும் கிறிஸ்தவர்கள் பரம்பி இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, இன்னொரு ஒரு ரகசியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். எடுத்து வாசிங்க புஸ்தகம், அப்போஸ்தலர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிங்க.
மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும்
மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான்.
கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு 40 வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு
அவனுக்கு 40 வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று.
சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று.
பாருங்களேன், இந்த மோசேயின் காலத்துல பாத்தீங்கன்னா அவனுடைய சகோதரனை கண்டு அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. என் சகோதரனை நான் காப்பாற்றுவேன், அதுவும் என் கையில நான் காப்பாற்றுவேன், என்னோட பலத்த கையினால காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுயமாய் யோசித்து போனாங்க. இன்னைக்கு கூட நீங்க உங்க குடும்பத்துல, என் குடும்பத்துல என் பிள்ளைங்க என்னை காப்பாத்துது, இன்னைக்கு எங்க அம்மா என்னை காப்பாத்துறாங்க, இன்னைக்கு என் புருஷன் என்னை காப்பாத்துறாரு. உங்க கையை நம்பாதீங்க. உங்க புருஷன் உனக்கு கையா இருக்காரா? இல்லை உங்க மனைவி உனக்கு கையா இருக்கிறாங்களா? இல்லை உங்க பிள்ளைங்க தான் குடும்பத்தை நடத்து காப்பாற்றுவோம், இதுக்கப்புறம் என் பிள்ளைங்க தலைமுறை வளரும், என் பிள்ளைங்க என்னை காப்பாற்ற நினைக்கிறியா? ஆண்டவர் கையை தூக்கி விசி கடைசி உடச்சி போடுவாரு. அது கையல்ல, அவருடைய கையினாலே வாய்க்கணும். அவருடைய கையினால வாய்த்தா மட்டுமே தான் கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கும். பிள்ளைங்க அவருடைய கையினால வாய்க்கப்பட்ட பிள்ளைங்களா இருந்தால் மாத்திரமே குடும்பத்தை நடத்த தகுதியுள்ளவர்களாக காணப்படுவாங்க. பிள்ளைங்களுக்குள்ளாவே பெருமை வந்துச்சுன்னு வச்சிங்களேன், பிள்ளைங்களுக்குள்ளாக கீழ்ப்படிதல் தன்மை இல்லைன்னு வச்சிங்களேன், பிள்ளைங்களுக்குள்ளாக பெரியவங்களை மதிக்கக்கூடாதுன்னு சொல்ற தன்மை இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், மதிக்கவே மாட்டாங்க. நீ என்ன சொல்றது, நானா பேசுறது, போறாங்களா? கர்த்தருடைய கையால வாய்க்கலன்னு அர்த்தம். அது என்னதான் நீங்க சொல்லி வளர்க்கலாம், ஏ பைபிள் படி, ஜெபம் பண்ணு, அதை பண்ணலாம். ஆனா பிள்ளைங்களுக்குள்ளாக அந்த எண்ணம் வந்து கர்த்தருடைய கையினால வாய்க்கணும், கர்த்தருடைய கையினால வாய்க்கும்படி ஒப்பு கொடுக்கணும். நீ சொல்லிட்டா உன் பிள்ளைங்க உங்க இடத்துக்கு உங்களுக்கு முன்பாக உண்மை உத்தமா நடப்பாங்க. ஆனா பின்னாடி என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. பின்னாடி விட்டுருங்க, வீட்டுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. உங்க கண்ணு முன்னாடியே உட்காந்துப்பாங்க, ஆனா வீட்டுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அதனால அது மட்டும் இல்லை, யாருக்கிட்டையும் சரி கீழ்ப்படுதலை கற்றுக் கொடுங்க. எல்லாருக்கும் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை கற்றுக் கொடுங்க. மனத்தாழ்மை இல்லைன்னா கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். அது உன் புள்ள வலது கைக்கு வலது கையா, இடது கைக்கு இடது கையா இருந்தாலும் சரி, அவரோட பார்வைக்கு பொல்லாதவனாக காணப்படுவாங்க. பிரியமானவர்களே, வாசிங்க வசனத்தை. தன்னுடைய சகோதரனை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று.
அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை
அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி
அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான்.
துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தானாம். அதாவது இவனுக்கு இஸ்ரவேலர் நடுவில் துன்பப்பட்டவனுக்கு எகிப்தியன் ஒரு இஸ்ரவேலனை துன்பப்படுத்துறான். துன்பப்படுத்தும் போது இந்த இஸ்ரவேலனுக்காக எகிப்தியனை வெட்டி அவன் நியாயம் செய்தானாம். அவன் சிந்தையில என்ன நடந்தது, மோசேயின் சிந்தையில என்ன யோசிச்சுட்டு இந்த காரியத்தை செஞ்சாரு, அதை நீங்க பார்க்கணும். வாசிங்களேன், 25ஆம் வசனம் வாசிங்க.
தன்னுடைய கையினாலே
தன்னுடைய கையினாலே
தேவன் தங்களுக்கு
தேவன்
ரட்சிப்பை தருவார் என்பதை
தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை
தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று
தன்னுடைய சகோதரர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று.
அவன் நினைத்தான்.
நீங்க நினைக்காதீங்க, உங்க சகோதரன் சொல்றதை காட்டிலும் இந்த ஒரு இடத்துல ஒரு பிள்ளைன்னு போட்டு பாருங்களேன். என் பிள்ளை கையில தான் இன்னைக்கு ரட்சிப்பே வரப்போகுது, என் பிள்ளைங்க தான் என்னை காப்பாற்ற போறாங்க, என் பிள்ளைங்க தான் வேலைக்கு போய் என்னை காப்பாற்ற போறாங்க, என் பிள்ளைங்க தான் எனக்கு எல்லாமே செய்ய போறாங்க. பிள்ளைங்க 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 பிள்ளைங்கன்னு மக்காதீங்க. பிள்ளைங்களை தூக்கி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. பிள்ளைங்களை பெருமையா, பிள்ளைங்களுக்கு பெருமையா பேசி வேடிக்கை பார்க்கக்கூடாது. நாளைக்கு தொக்கிட்டு போய்கினே இருப்பாங்க, நாளைக்கு மெரிச்சிட்டு போய்கினே இருப்பாங்க. பிள்ளைங்களை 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 பிள்ளைங்க ஸ்தானத்துல வைங்க, சகோதரர்களை சகோதரர் ஸ்தானத்தை வைங்க. பிள்ளைங்களுக்கு முன்பாக சகோதரர்களை இலக்காரமா பேசாதீங்க. சகோதரர்களுக்கு முன்பாக பிள்ளைகளை இலக்காரமா பேசாதீங்க. மற்றவர்கள் முன்பாக மற்றவங்களை விட்டு கொடுக்காதீங்க. பிள்ளைங்களை விட்டு கொடுக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு முன்பாக கூட பிறந்தவங்களை விட்டு கொடுக்காதீங்க. அநேக காரியங்கள் உண்டு பிள்ளைகளை. சகோதரனை அவன் தன் சகோதரனை அறிந்து கொள்ளுவார் என்று பாருங்க. சகோதரர்களை அறிந்து கொள்வான். யாரு? எகிப்தியனை வெட்டி போட்டது என் சகோதரன் மோசே நல்லதா செஞ்சான் என்று சொல்லி கானான் சகோதரன், கானான் தேச இஸ்ரவேல் சகோதரர்கள் அறிந்து கொள்வான் சொல்லி தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொண்டு தன் சிந்தையிலே தன் இருதயத்திலே நினைத்து கொண்டு போனான். ஆனா நடந்தது தெரியுமா?
அவர்களோ அதை அறியவில்லை.
அவன் நினைத்தான். யார்? மோசே நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. பாருங்க, நீங்க நினைப்பீங்க என் புள்ள சம்பாரிச்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும் செய்வான், எங்களுக்கு கூட மாட்ட இருப்பான்னு எல்லாம் நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க அதை தூக்கி துச்சமா தூக்கி போட்டு போயின்னு இருப்பாங்க, அறிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனா நீ உன் கடமை அதை செஞ்சு செஞ்சு அவ்வளவுதான், நான் என்ன பண்ண முடியும், போயின்னு இருப்பாங்க. அவர்களோ அதை அறியாமல் காணப்பட்டார்கள். நீங்க செய்யற ஒரே காரியம் தெரியுமா? கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கணும். என் பிள்ளை இந்த நிலைமையில இருக்கணும்னா அவர் கையினாலே வாய்க்கணும். அப்பா, உம்முடைய கரத்துல என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்குறேன், உம்முடைய கரத்துல என் பிள்ளைங்களை ஒப்பு கொடுக்குறேன், உம்முடைய கரத்துல என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்குறேன், உம்முடைய கரத்துல எத்தனை பிள்ளைங்க அத்தனை பிள்ளைங்க ஒப்பு கொடுக்குறாங்க, நீங்க நடத்துங்க.
அப்படி சொல்லிட்டு நீங்க நடத்துங்கன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துட்டு அவங்களுக்கு கீழ்ப்படுதலை கற்றுக் கொடுங்க. பெரியவங்களை பார்த்தா எப்படி கீழ்ப்படியணும், அது மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு எப்படி கனப்படுத்தணும். என்னதான் அவங்க என்னதான் திட்டினாலும் பேசினாலும் கொண்டாலும் சரி, அவங்க செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இங்கேயே மதிப்பு கொடுக்கல, இங்கேயே கீழ்ப்படியல, இங்கேயே கனப்படுத்தலைன்னா காணாத தேவனை எப்படி கனப்படுத்துவான் அவன்? காணாத தேவனை எப்படி கனப்படுத்துவாங்க அவங்க? கண்ட சகோதரன்ட்ட, உன்னோட கூட பிறந்த கண்ட சகோதரனோட கனப்படுத்தலைன்னா காணாத தேவனை எப்படி கனப்படுத்த முடியும்? பைபிள் படிச்சுட்டா ஜெபம் பண்ணிட்டா கனப்படுத்த அர்த்தமா? இல்ல பிரியமானவர்களே, அவன் அதான் சொன்னான், மோசே இதுக்காரம நீ தன்னுடைய சகோதரன் என்னை குறிச்சு பெருமையா பேசுவார் நினைச்சு அதை செஞ்சார் அவர். நீங்க உங்க பிள்ளைங்க, என் பிள்ளைங்க எல்லாம் செய்வாங்க சொல்லிட்டு நீங்க பிள்ளைங்க அதுக்க இப்படி பார்த்துப்பாங்க, அப்படி பார்த்துப்பாங்க, நம்மளை அவங்க கைவிட மாட்டாங்க கொள்வாங்க நினைக்கும் போது அவர்களோ அறியவில்லை. அதெல்லாம் எனக்கு தேவையில்ல வேலை, நீ இருக்கிற வரைக்கும் தான் செய்வேன், நீ இல்லையா கிளம்பி போயின்னு இருப்பேன், எனக்கு இவங்க கூட இருக்கணும்னு அவசியமே இல்லையே. தற்பெருமை, அந்த தற்பெருமையிலேருந்து உடைச்சு போடு, அந்த பெருமையிலேருந்து உடைச்சு போடு. பிள்ளைங்களை கையில ஒப்பு கொடுக்காதீங்க, பிள்ளைங்க கையில நீங்க ஒப்புரவாகாதீங்க, பிள்ளைங்க உங்க கையில ஒப்புரவாகதே இல்லையோ, இயேசு கிறிஸ்துவின் கரத்துல பிள்ளைங்க ஒப்புரவாகணும், பிள்ளைங்க இயேசு கிறிஸ்துவின் கரத்துக்கு போகணும். அதை பெரிய வழி நடத்துங்க. எல்லாத்தையும் வந்து தற்பெருமையில இருந்து ஆடனா ஒன்றும் நடக்காது. அவரே தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாரு. பிரியமானவர்களே, அவரே தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன் இதை சொன்ன தெரியுமா? அந்த வசனம் மறுபடியும் வாசிங்க. தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு, தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை
தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று.
தன்னுடைய சகோதரர்கள் அறிந்து கொள்வார். பாருங்களேன், போதும் பாருங்களேன், ரட்சிப்பை தருவார் என்று. இந்த ரட்சிப்பை என்ன ரட்சிப்பு? குடும்பத்தை நடத்துறது ரட்சிப்பு தருவார்னா யாரும் இல்லை, எனக்கு கவலை இல்லை, என் பிள்ளை என்னை வழி நடத்துவான், என் பிள்ளைங்க, என் கணவர் என்னை வழி நடத்துவார், என் கணவர் எனக்கு வலது கை, என் பிள்ளை எனக்கு வலது கை, என் மகள் என் இடது கை, என்னுடைய சகோதரர்கள் இந்த கை அந்த கை, எந்த கையும் இல்லைங்க, நல்ல கை கூட இல்லைங்க. இயேசு கிறிஸ்துவின் கரங்கள் மாத்திரம் நல்ல கை, இயேசு கிறிஸ்துவின் கரங்கள் மாத்திரம் நல்ல கை. உண்மையை சொல்றேன், அந்த நல்ல கையின் மேல், இயேசு கிறிஸ்துவின் கரங்கள் மேல், கையினால், இயேசு கிறிஸ்துவின் கையினால் வாய்க்கும்படிக்கு அந்த கையின் மேல், இயேசு கிறிஸ்துவின் கையின் மேல் நீங்கள் நம்பிக்கை வைங்க. நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா நீங்க தப்பிச்சிட்டீங்க. நீ ஏன் செய்யலாம், வெளியே போய் எனக்கு என்ன உருவாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீ என்னை கவனிக்காத வேலைக்கு வெளியே போ.
அது சொல்லி பாருங்களேன் பிள்ளைங்களுக்குள்ளாக, அம்மா என் மேல விசுவாசத்தை வைக்கல, அம்மா என் மேல நம்பிக்கை வைக்கல, அப்பா என் மேல நம்பிக்கை வைக்கல, ஏசப்பா மேல வச்சுக்கிறாரு. அந்த ஒரு பயமே பிள்ளைங்களை அருமையா வழி நடத்திட்டு போகும். ஐயோ, இயேசு கிறிஸ்துவின் வச்சதுனால தான் இன்னைக்கு இயேசு ஒன்று தெரியுமா உங்களுக்கு, அவர் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா எங்கே வெளியே போனாலும் சரி அப்படி கையில போட்டு தூக்குவார், தூக்கி வந்து வீட்டில் உட்கார வச்சுருவாரு. அவருடைய செய்கை யாராலும் புரிஞ்சு கொள்ள முடியாது. அதனால தான் வாசிக்கும் போது கூட பைபிள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகும். அவருக்கு புத்தி புகட்டுகிறவன் யார்? அப்பா இந்த பிள்ளை இப்படி வளர்க்கணும்பா, நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவரோட புத்திமதி சொல்லி பாருங்களேன். அவர் வந்து உன் புத்திமதியை கேட்க மாட்டார். அவருடைய சித்தத்தினால செய்யறதுக்காக அந்த பிள்ளைய அருமை வழிநடத்தும் போவார். அவர் சித்தமும் நடைபெறும், உனக்கு வேண்டிய காரியம் சிந்திக்கப்படும், சந்திக்கப்படும், சிந்திக்கப்படும். அதனால பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை வளர்க்கறதிலும் சரி, உங்களுடைய காரியங்களிலும் சரி, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும்படிக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுதும் நீங்கள் வாக்குத்தத்தை அறிக்கை கொண்டிருங்க. கர்த்தர் சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? நேற்று இன்றும் என்று வாக்கு மாறாதவரே, உம்மை நன்றியை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை நீர் பேசினபடியும் நன்றி செலுத்தமே அப்பா. இந்த வார்த்தைகளை தொடர்ந்து கர்த்தாவே நாங்கள் பேசும்படிக்காக ஆண்டவரே இந்த வாய்ப்பை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, கர்த்தர் சித்தமானால் அவர் கையினாலே வாய்க்கும் என்று சொன்ன வார்த்தை தகப்பனே, உம்முடைய கையை குறித்து இந்த நாளில் பேசினீர். எந்தெந்த காரியமெல்லாம் வாய்க்கும், எந்தெந்த காரியமெல்லாம் உங்க சித்தமாய் காணப்படும் என்று குறித்து நீங்கள் வரும் வாரத்திலே எங்களுக்கு நீர் பிரதிபலினாக நீங்கள் பேசும்படியாக ஜெபிக்கிற தகப்பனே, எங்களை தாழ்த்தி உடைய கரத்தில் ஒவ்வொருவரும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரரின் உள்ளத்திலும் இல்லத்திலும் ஆண்டவரே இந்த வார்த்தை கிரியை செய்வதாக இயேசுவின் நாமத்தினாலே. அவர்கள் விரோதமாக செயல்படுகிற எல்லாவித பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், வன்கம், தூஷணங்கள், வியாதிகள் ஆண்டவரே அந்த காலத்து வல்லமை இயேசுவின் நாமத்தினாலே தெளிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி குடும்பத்திலே ஒரு பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆண்டவரே சௌக்கியத்தையும் கட்டவிழ்த்து ஆசீர்வாதம் கட்டவிழ்த்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். அவர் குடும்பத்தை இறங்கி ஆளுகை செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை வழிநடத்துவதாக, குடும்பத்தை வழிநடத்துவதாக, கணவன் மனைவி வழிநடத்துவதாக, விசேஷமாக கர்த்தாவை கூட்டு குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்தை வழிநடத்துவதாக கர்த்தர் எல்லாவித காணிலும் உம்முடைய கரத்திலே ஒப்புவிடும். சகல துதிகன மகிமையாவும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக காத்துக்கொள்ளும். சகல துதிகன மகிமை செலுத்துகிறோம். ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவ நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.